அழ வருது. ஏன்னா நாங்க ஜெயிச்சிட்டோங்க. 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து நாங்க வந்து 2 யூடியூப் சேனல்ல வந்து ஆனந்த கண்ணீர் தான் நான் சொல்லுவேன்.
லலிதாக்கு ஆனந்த கண்ணீரே வந்துச்சு.
ஹலோ கமல் லலிதாவான்னு கேட்டாங்க. ஆமா, நீங்க யாருன்னா மாமா தான் கேட்டாங்க.
இப்படியே சொன்ன
கலாட்டா பிங்க்ல இருந்து போன் பண்றோம், உங்களை இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னாங்க. இங்க போடு நகைங்க போடுவாங்க, அந்த ஒரு சந்தோஷம்.
கூட பாருங்க, இவ்வளோ இல்ல இவ்வளவு எமோஷனா பேசி கூட அது சாரின்னு பர்த்டே, கல்யாண நாள்
பர்த்டே, கல்யாணம் அது எல்லாம் இருக்குல்ல. அதனால இப்பயே வந்து மாமாண்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன்னா அந்த டைம் வந்து என்ன நான் வாங்கி தரணும், எது வாங்கி கொடுக்க கூடாது.
இன்டர்வியூ கொடுக்க போறியா? Hello hi friends.
Hello hi friends, welcome to நான் உங்க கமல் லலிதா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப நல்லா இருக்கோங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து யாரா இருக்கு பிறந்த நாள் அவங்க அப்படியா?
ஸ்ரீவாணி நல்லா இருக்கலாம்.
இன்னைக்கு யாரா இருக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
யாரா இருக்கு திருமண நாளோ எல்லாருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப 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 நாங்க சந்தோஷமா இருக்கோம், ஹாப்பியா இருக்கோம். அந்த விஷயம் தான். அதை வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணோம்.
அது வந்து நேத்தே சொல்ல வேண்டியது, விநாயகர் சதுர்த்திக்கே சொல்ல வேண்டியது.
விநாயகர் சதுர்த்திக்கே சொல்ல வேண்டியது. சரி, ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா எங்களை வந்து ஆசீர்வதிச்சு எங்களை வந்து தேர்ந்தெடுத்து எங்களை வந்து தினைக்கும் தினந்தோறுமும் ஒரு ஒரு நாளும் நைட்டு 9 மணி ஆனா எப்ப கமல் லலிதா வருவாங்க, அவங்க சேனல்ல எப்போ வீடியோ போடுவாங்க காத்துட்டு இருக்க வந்து நல்ல உள்ள எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. உங்க எல்லாராலே தான் எங்களுக்கு வந்து எங்களுக்கு அந்த அங்கீகாரமே வந்து பாத்தீங்கன்னா உங்களாலதான் கிடைச்சது.
தாத்தா வந்துட்டாரா?
அதனால வந்து உங்களை வந்து ஃப்ரெண்ட்ஸ்னே சொல்றதுக்கு ஒரு இது வார்த்தையே இல்லை.
எங்களுடைய ஃபேமிலி தான் நீங்க.
எங்களோட ஃபேமிலி, எங்களோட குடும்பம் தான் நீங்க முழுக்க.
அப்புறம் வந்து லலிதா அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் பண்ணீங்க. அப்புறம் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கு இன்டர்வியூ, சூப்பரா இருக்குண்ணா, உங்க இன்டர்வியூ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
அப்புறம் வந்து அண்ணா வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்களா அக்கா உங்களை அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பா சிஸ்டர் அதே மாதிரிதான் பண்ணாங்க.
உனக்கு ஒண்ணு தெரியுமா, யூடியூப்ல உடைய ஃபேஸ்புக்ல தான் செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு அந்த வீடியோ.
என்னன்னா ஓ அப்படிங்களா?
ஆமா, அது வந்து சூப்பரா ட்ரெண்டிங்ல பயங்கரமா போயிட்டு இருக்கு. ட்ரெண்டிங்லயே வந்து அதுல வந்து நிறைய அதுல வந்து கமெண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாதிரி கப்புல வந்து இன்டர்வியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
நான் அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 2-3 சேனல்ல இருந்து போன் பண்ணியிருக்காங்க உங்களை நாங்க இன்டர்வியூ எடுக்கணும்ட்டு. அதுக்கும் பாத்தீங்கன்னா காரணம் வந்து நீங்க தான் மக்களே.
நீங்க தான்.
உங்களாலதான் நாங்க வந்து மேலும் மேலும் வளர்ந்துட்டு இருப்போம், வளருவோம். எங்களோட பிளெஸ்ஸிங் எங்களுக்கு ரொம்ப தேவை. நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் இனிமேல் தூக்கி போட்டுட்டு அது தேவையே இல்லை.
ஆமா, ஏன்னா வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஆனா உங்களுக்கு கமெண்ட்ஸுங்கெல்லாம் படிக்கவே படிக்காதீங்கண்ணா, அதோட தட்டி விட்டு போயிடுங்க.
கண்டிப்பா.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்காதீங்க, வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய படிங்க அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க. அதெல்லாம் வந்து எங்களுடைய செம்ம பூஸ்ட் தான் எங்களுக்கு. ஏன்னா வந்து இவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எங்களுக்கு கிடைச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதுவும் வந்து ஃபோன் பண்ணி நான் ஏன்னா நம்பர் மட்டும் குண்ணா அவனை என்ன மாதிரி பண்றேன்னு மட்டும் பாருனா நிறைய பேர் சொன்னீங்க.
அதெல்லாம் வேற நிறைய பேர் சொன்னீங்க. அது வந்து இந்த வீடியோல வந்து நாங்க சொல்லக்கூடாதுன்னு நினைச்சோம். இருந்தாலும் வந்து ஏன் சொல்றேன்னா வந்து ஒரு 5 நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா மத்த ஒரு 500 கமெண்ட்ஸுக்கு மேலங்க எல்லாம் ஃபுல்லா வந்து எங்களை பிளஸிங் பண்ணி எங்களை ஆசீர்வதிச்சு, பாப்பாவை ஆசீர்வதிச்சு அம்மா அப்பாவுக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல கமெண்ட்ஸா கொடுத்துருக்கீங்க.
பாசிட்டிவ் தான்.
அதனால வந்து கமெண்ட்ஸ்லாம் எதுவும் கேர், நாங்க எதுவும் ஃபீல் பண்ணிக்கல. அந்த 10 பேருக்கு வந்து இந்த 500 பேர் எங்களை பிளஸிங் பண்றாங்களே, எங்களுக்கு அதுதான் தேவை.
ஆமா, இனிமே ஒண்ணு இல்ல, இனிமேல் வந்து ரிமூவ் தான். எந்த ஒரு கமெண்ட்ஸ் பண்ணாலும் ரிமூவ் தான்.
அப்புறம் வேற
அதுக்கப்புறம் வந்து முக்கியமா வந்து வீடியோ பண்றதுக்கு காரணம் என்ன, இப்போ ஏன் இது சொல்றேன்னா வந்து நம்ம வீடியோ வந்து நோட்டிபிகேஷன் சில பேருக்கு வரல, நிறைய பேருக்கு வரல. உங்க வீடியோ வந்து நாங்க பார்க்கலனாலும் போன் ஆன் பண்ண உடனே வீடியோ போட்டோடனே நோட்டிபிகேஷன் வரும்னு சொன்னாங்க. ஆனா இப்போ வரலன்னு தெரியல. அது வந்து யூடியூப் பண்ண சரியா இல்ல வந்து ஒண்ணுமே புரியல. அதனால வந்து நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அந்த நம்ம சேனல் இருக்கு இல்லைங்களா, சப்ஸ்கிரைப் பண்றீங்களே, அது வந்து சப்ஸ்கிரைப் பண்ற பட்டனை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ஆல்னு வரும்.
என்னன்னு தெரியல,
அது ஓகே பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோ டக்குன்னு வந்து உங்களுக்கு வரும். நீங்க பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்காதவங்க நிறைய பேர், பிடிக்காதவங்க கொஞ்சம் பேர் இருந்தாலும் எங்களை பிடிச்சவங்க கோடி பேருங்க.
நிறைய நிறைய பேர் இருக்கீங்க.
அத விஜய் சொல்றாரு அவரு, ஏய் எங்களை பிடிச்சவன் கோடி பேர் இருக்காங்களாண்டா அந்த மாதிரி வந்து
அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, லலிதாக்கா நீங்க அழுவாதீங்க, உங்க கண்ணுல வந்து நான் கண்ணீரை பார்த்தேன்னா வந்து அது வந்து ஆனந்த கண்ணீரை தான் பாக்கணும்னா உண்மையாலுமே இப்ப வந்து எனக்கு வந்து அழ வருது.
இனிமேல கமலாண்ணா இல்ல அவன் சொன்னது லலிதா.
ஏன்னா நாங்க ஜெயிச்சிட்டோங்க. வந்து பாத்தீங்கன்னா 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்து நாங்க வந்து 2 யூடியூப் சேனல்ல வந்து சில்வர் பட்டன் வாங்கி வச்சிருக்கோம். அதுலயும் வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம். சில்வர் பட்டன் வாங்கி வச்சிருக்கோம், அதுலயும் வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, உண்மையா சொல்லணும்னா இது வந்து எனக்கு பாத்தீங்கன்னா ஆனந்த கண்ணீர் தான் நான் சொல்லுவேன்.
லலிதாக்கு ஆனந்த கண்ணீரே வந்துச்சு.
ஏன்
ஏ இல்ல, அப்புறம் உங்க அப்பா வந்து சொல்லுவாரு, இந்தாங்க மாப்பிள்ள, ஒண்ணுமேல என் கண்ணுல வந்து ஆனந்த கண்ணீர் தாங்க பாக்கணும் அப்படின்ற மாதிரி.
இனிமேல் இப்ப என் மக கண்ணுல ஆனந்த கண்ணீரை தான்
அதுக்கு அப்பா இல்ல லலிதா, உங்க அப்பா இருந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
நான் அப்புறம் அப்பாவுக்கு வந்து இந்த 13 வெள்ளிக்கிழமை தான் வந்து, அப்புறம் அப்பாவுக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்து 13 வந்து 3வது வருஷம் அப்பா வந்து உயிர் விட்டு, அதனால அவருடைய நினைவு நாள் அன்னைக்குதான் வருது.
இந்த மாசம் 13ஆம் தேதி.
இந்த 13 வெள்ளிக்கிழமை, இந்த வார வார வெள்ளிக்கிழமை. அதனால வந்து அது கொஞ்சம் ஃபீலா இருந்தாலும் வந்து இந்த டைம் வந்து நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம், அது ரொம்ப சந்தோஷம். இந்த ஜெயித்த டைம்ல வந்து இந்த ஜெயிச்சிட்டோமா நாங்க, இந்த ஜெயிச்சிட்டோம்னா எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த சேனல் வந்து வெளி உலகத்தை காட்டியிருக்காங்க.
ஆனா வந்து லலிதா, ஆனா வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு வந்து ஒருத்தனை இந்த அளவுக்கு பிடிக்குமா, என்னால பிடிக்காது, சில பேருக்கு வந்து இவன் இப்படி இருக்கானே அப்படின்ட்டு நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனா வந்து என்னை பிடிச்சி அண்ணா கமல் அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க, அண்ணா நாங்க இருக்கேண்ணா உனக்கு, நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒருத்தவங்க அண்ணான்றாங்க, ஒருத்தவங்க தம்பின்றாங்க, ஒருத்தவங்க வந்து பையன்றாங்க.
ஒருத்தவங்க தம்பின்ற.
எல்லாருமே வந்து என்ன ஒரு ஃபேமிலியா அதுக்குள்ள கொண்டு போனது. இனிமேல் வந்து எனக்கு யாரும் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா வந்து நீங்க இருக்கீங்க, எனக்கு அது போதும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. சும்மா ஜென்ரலா வெள்ளிக்கிழமை வந்து நாங்க சமையல் பண்ணிட்டு இருந்தோம்.
ஐயோ இங்க பாருங்க, அவங்க வெளியே போறதுக்கு என்ன அமகலம் பண்ண இருக்காங்க பாருங்க. அவங்க வந்து வெளியே போறதுக்கு ஓடுறாங்க, ஒரே முட்டா ஓடுறாங்க.
அப்புறம் வந்து ஜஸ்ட் இந்த இன்டர்வியூ எடுத்துட்டு போனது ஒரு சந்தோஷம்னா, ஒரு போன் கால் ஒண்ணு வந்தது, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஹலோ கமல் லலிதாவான்னு கேட்டாங்க. ஆமா நீங்க யாருன்னா மாமா தான் கேட்டாங்க.
இப்படியே சொன்னாங்களா? ஹலோ அண்ணாக்கா.
இல்லப்பா அவங்க சொன்னதா சொல்ல. அப்புறம் நாங்க வந்து கலாட்டா பிங்க்ல இருந்து போன் பண்றோம், உங்களை இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னாங்க. என்னது எங்களை இன்டர்வியூ? எங்களுக்கு வந்து அம்மாக்கு எனக்கு அப்பதான் வந்து குக்கிங் பாப்பா வீடியோ தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்பதான் சமையல் வீடியோ மினி கிச்சன் அதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த மினி கிச்சன் அந்த வீடியோ தான் பண்ணிட்டு இருந்தோம்.
அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தலைக்காலே புரியல. இவருக்கு வந்து அது ஒரு இதுவாவே தெரியல, ஏன்னா அவர் வந்து வீட்லயே இருக்கிறதுனால அவருக்கு தெரியல. எனக்கும் அம்மா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த பொண்ணுங்களுக்கு தான் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமோ எமோஷனலோ அதிகமா இருக்கும். இப்போ ஒரு ஆடி மாசம் வந்துருச்சுன்னா ஆடி தள்ளுபடி சாரிங்க போடுவாங்க, சுடிதாருங்க போடுவாங்க, அப்புறம் நகைங்க போடுவாங்க.
அப்ப கூட பாருங்க, இவ்வளோ இல்ல இவ்வளவு எமோஷனா பேசி கூட அது சாரின்றா, அப்புறம் நகை என்ன வந்து இப்ப என்ன கதையோ அந்த கதை மட்டும் பேசு.
அந்த ஒரு சந்தோஷம். அப்ப இல்ல அப்படியே நீ அதெல்லாம் என் காதுல வாங்கிக்கின்னா ஏதோ ஒரு 2 சாரி எடுத்து கொடுப்பேன். ஏன்னா வந்து நெக்ஸ்ட் மாசம் வந்து நம்மளுக்கு நிறைய
ஆமா, நெக்ஸ்ட் மந்த் வந்து எங்களுக்கு பர்த்டே, கல்யாண நாள்,
நிறைய வந்து பர்த்டே, கல்யாணம் அது எல்லாம் இருக்குல்ல. அதனால இப்பயே வந்து மாமாண்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன்னா அந்த டைம் வந்து என்ன நான் வாங்கி தரணும், எது வாங்கி கொடுக்க கூடாது.
இன்டர்வியூ கொடுக்க போறியா? அதுக்கு ஒரு பாட்டில் இன்டர்வியூ கொடுத்து
இப்பயே சொன்னாதானே ஏதோ சாரியோ இல்ல எதனாச்சும் ஒண்ணு வாங்கி கொடுத்துருவாங்க. அப்பதான் பிளவுஸ் எதுனாச்சும் தைக்க முடியும், இல்லைன்னா சுடிதாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து எங்களுக்கு அடுத்த மாசம் கல்யாண நாள். மறக்காம இந்த வீடியோல வந்து அது எந்த டேட்டுன்னு வந்து ஒரு கமெண்ட் பண்றேங்க. ஏன்னா அப்பதான் நீங்க எங்களை இன்னும் எவ்வளவு
கல்யாண நாளா லலிதா?
இந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்பதான் வந்து
ஏங்க அதெல்லாம் ஒருமே இல்லைங்க, 13ங்க. அதுவே
யார் சொல்ற சொல்ல.
என்ன வேற
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாத்தீங்கன்னா அந்த மாசத்துலதான் வந்து என்னோட பிறந்த நாள், மாமா பிறந்த நாள், கல்யாண நாள் எல்லாமே வரும். எனக்கு அப்ப ட்ரெஸ் எல்லாம் இல்லையா?
என்ன ட்ரெஸ்?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மாசம் வந்து 10ஆம் தேதிக்கு மேலங்க நம்ம வீட்டுல வந்து எனக்கு மாமாக்கு பர்த்டே, திருமணம், கல்யாண நாள் எல்லாமே வருது. அதனால நீங்களே ஒரு குட்டி கமெண்ட் பண்றீங்க, மாமாக்கு எனக்கு என்ன எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்பதான் இப்ப எல்லாமே ரெடி பண்றாரு. மாசம் பிறந்தோடனே என்ன சொல்றாரு தெரியுமா? 5ஆம் தேதிக்கு மேல லலிதா ஜாக்கெட் எங்கேயும் தைக்க மாட்டாங்க லலிதா, நீ வீட்டுல இருக்க சாரியே கட்டிக்க லலிதா.
இல்ல இல்ல, அக்கா ஒரு இடத்துல சொல்லிக்கிறாங்க, அதுக்கு தைச்சுக்காங்கடா.
அதான் நான் சரிங்க friends. உண்மையாலுமே வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அந்த சந்தோஷத்தை வந்து நாங்க உங்ககிட்ட பகிர்ந்துட்டோம்.
இனிமேல் வந்து நம்ம வீடியோல எல்லாமே பாசிட்டிவா தாங்க வரும், நெகட்டிவா எதுவுமே வராது.
பாசிட்டிவா தான் இருக்கும், நெகட்டிவ் எல்லாம் வராது.
அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணோம்.
அப்படி நெகட்டிவ் எதுனா வந்துச்சுன்னா மூக்கு பஞ்சா.
ஆமா, அப்படிதாங்க சொல்லியிருக்காங்க. உண்மையில நெகட்டிவா மட்டும் பேசிடாத, லலிதாவை அழ வச்சிடாதீங்க அப்படின்ட்டு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா வந்து உங்களை மாதிரி ஒரு ஃபேமிலி கிடைக்க வந்து நான் என்ன புண்ணியம் பண்ணிருக்கேன்னு
அப்புறம் இந்த வீடியோல இன்னொன்னு ஒண்ணு சொல்ல நான் விரும்புறது என்னன்னா, நிறைய பேர் ஃபோன் பண்றீங்க. அந்த டைம் வந்து என்னால பேச முடியல. நான் முடிஞ்ச வரைக்கும் நான் பேசுறேன் எல்லார்கிட்டயுமே.
நிறைய வாட்டி நான் கொடுத்துருக்கேன். சம்டைம்ஸ் கொடுக்கலன்னா என்ன
பாப்பா கூட நான் இருப்பேன், இல்லைன்னா வந்து அம்மா எதனா சமையல் பண்ணிருப்பாங்க, கடையில இருப்போம்.
ஆமா,
ஏன்னா உங்களுக்கே தெரியும்ல, நீங்களே என்ன சொல்லிருக்கீங்க, வேலை இருந்தீங்கன்னா எங்ககிட்ட அப்புறமா பேச. ஆனா வாய்ஸ் ரெக்கார்டிங் போடுங்க, வாய்ஸ் ரெக்கார்டிங் போடுங்க, நான் ரிப்ளை பண்றேன்.
ஆனா எதுவா இருந்தாலும் நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து நாங்க பேசுறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேருக்கிட்ட தெரியல உங்ககிட்ட எப்படி பேசுறதுன்ட்டு. நம்ம வீடியோக்குள்ள மெயின் பேஜ்லயே இருக்குது கான்டாக்ட் நம்பர், நீங்க போயிட்டு பாருங்க, நம்ம நம்பர் இருக்கும், எங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியா இருந்தது இந்த வீடியோ
ரொம்ப ஹாப்பியா இருந்தது இந்த வீடியோ, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
வந்து உங்ககிட்ட வரும். அப்புறம் வந்து மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உடனே உங்களுக்கு வீடியோ வரும். Okay friends, bye.
Bye.
Srivani bye சொல்றேன்.
சரி பாய் சொல்லுங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய்.
பாய்.
சரி நீங்க பாய் சொல்லுங்க.
நானா பாய் சொல்றேன்.
சொல்ல மாட்டாங்களா? சொல்ல மாட்டாங்களா?
ஏன் சொல்ல மாட்டேன்? அப்பா பாட்டு.
ஐயோ அழுகுறாங்களா? கோவமா கோவமா ஸ்ரீவாணி கோவமா அழுகுறாங்களா? இங்க பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி அழுகுறாங்க. எப்படி அழுகுறீங்க தங்கம்? எப்படி அழுகுறீங்க? ஐயோ அழுவுங்க, இன்னொரு வாட்டி அழுவுங்க. சரி போலாம், பாய் சொல்லுங்க. அங்க அத்தைங்களுக்கெல்லாம் அக்காங்களுக்கெல்லாம் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் சொல்லிட்டாங்க.